காத்து இந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் நடத்தி கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் பின்னாடி வந்து ஒரு 2 அடி பின்னாடி வாங்க. அண்ணா, பின்னாடி வாங்க. எடுத்துக்கலாம், பதறாதீங்க, பதறாதீங்க, இருங்க. கேமரா பாருங்க சார்.
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா.
அந்த பக்கம் அந்த பக்கம் ஓடு.
பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பணிகளை துவக்கி வைப்பதற்காக மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம், பேரூராட்சித்துறை இயக்குநர் அவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், நாடாளுமன்ற ஆன்றோர்கள் சான்றோர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி இனிதே துவங்குகின்றது. நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து.
இரண்டாம் கட்ட திட்டப்பணிகளுக்கான துவக்க விழா 1,10,00,000 மதிப்பீட்டிலான சந்தைப்பேட்டை பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களையும், நகராட்சி நிர்வாகத்துறை இயக்குனர், பேரூராட்சித்துறை இயக்குனர், பங்கு பெற்றிருக்கும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
நகரமன்ற தலைவர் அவர்களை முன்னில் உரை நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கிறோம்.
நகரமன்ற உறுப்பினர்கள்.
ஒரு விஷயம், இப்ப இருக்கிற நம்ம பொறுப்பு அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி தான் ஏற்கனவே சகோதரி பரிதா நவாப் சொல்லும்போது இது மாடல் ஆட்சி உருவம் எடுத்து பட்டியல் விட்டாங்க. அதுக்கு தோதுவாக இன்னொன்று இங்க நான்
செயல்படுறாங்கன்னா மீதி உள்ள 2 ஆண்டுகளில் திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க
எங்கு யார் எது சொன்னாலும் செய்யக்கூடியவர், அன்பானவர், பண்பானவர். அதே விரைவாக செய்ய வேண்டும் என்று முதலமைச்சருடைய என்ன நினைக்கிறாரோ துணை முதலமைச்சர்
எல்லா பகுதிகளுக்கும் நம்முடைய முதலமைச்சர் பணம் வழங்கியிருக்கிறார்கள். அதே போல குடிநீர் திட்டங்கள் எல்லா பேரூராட்சிகளுக்கும் ஊராட்சிகளுக்கும் எல்லா இடங்களுக்கும் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. புதிதாக ஒகேனக்கல் இரண்டாவது கூட்டு குடிநீர் திட்டம் நம்முடைய முதலமைச்சர் அறிவித்து அத்தனை பணிகளும் முடிந்து நிதிக்காக ஜைகா மூலம் நிதியை பெறுவதற்காக அவர்கள் கிட்டத்தட்ட ஜூன் மாதத்தில் தான் தருவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி வருமானால் தருமபுரி கிருஷ்ணகிரி மக்கள் முழுமையாக அத்தனை கிராமங்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டுவிடும் என்பதை தெரிவித்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் இத்தனை நிதிகளையும் தந்து இந்த துறையை முன்னேற்றி இருக்கிறார். அவருக்கும் இந்த அரசுக்கும் என்றைக்கும் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
சேர்மன் கொஞ்சம்.